எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய 10 வகையான பழங்கள் மற்றும் அதனுடைய சத்துக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் கீழே நம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களை, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, அந்த 10 வகையான பழங்களை இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 1 கொய்யா, 2 பப்பாளி, 3 ஆரஞ்சு, 4 நாவல், 5 பேரிக்காய், 6 ஆப்பிள், 7 ஸ்ட்ராபெரி, 8 நீர்க்குமளி, 9 மாதுளை, 10 முலாம்பழம். இந்த 10 வகையான பழங்களும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பழங்கள் ஆகும். அடுத்தது இந்த 10 வகையான பழங்களில் அடங்கியிருக்கும் ஊட்டச்சத்துக்களை பார்க்கலாம் வாங்க. இதுபோல் மேலும் நம் சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1. கொய்யாவில் உள்ள ஊட்டச்சத்து: புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, மாவுச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, பி, சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் இந்த கொய்யாப்பழத்தில் உள்ளது நண்பர்களே. 2. பப்பாளியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: vitamin A, vitamin C, potassium, செம்பு, நார்ச்சத்து, மக்னீசியம், பீட்டாகரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் பப்பாளியில் உள்ளன. மூன்றாவதாக ஆரஞ்சு பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: Vitamin C, vitamin A, potassium, calcium, vitamin B6, magnesium, folates, thiamine, protein, நார்ச்சத்துக்கள் போன்ற இதில் அடங்கியிருக்கு. 4. நாகப்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: Vitamin C, vitamin A, antioxidant, மாவுச்சத்து, நார்ச்சத்து, சர்க்கரை சத்து, புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. 5. பேரிக்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: புரதச்சத்து, நார்ச்சத்து, vitamin C, vitamin K, potassium, copper போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. 6. ஆப்பிளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்: இரும்பு, புரோட்டீன், கொழுப்பு, சர்க்கரை, பொட்டாசியம், சோடியம், மோலிக் யூரிக் அமிலம், உயர்ச்சத்துக்கள், B1, B2, C போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. 7. ஸ்ட்ராபெரியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பொட்டாசியம், வைட்டமின் சி, இரும்புச்சத்து, துத்தநாகம், போலட் போன்ற தாதுச்சத்துக்களும் அடங்கியிருக்கு. 8. வாட்டர் ஆப்பிளில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் vitamin C, vitamin A, potassium, calcium போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. 9. மாதுளப்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் vitamin C, vitamin K, calorie, carbohydrate, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மக்னீசியம், கொழுப்பு, நார்ச்சத்து போன்ற தாதுக்கள் இதில் இருக்குது. 10. முலாம்பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் புரதச்சத்து, கார்போஹைட்ரேட், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், மக்னீசியம், இரும்புச்சத்து, சோடியம், தாமிரம், கந்தகம், குளோரின், வைட்டமின்கள் ஏ, பி, சி, அசிலிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இந்த முலாம்பழத்தில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உன் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.